ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
මේ මිහින්තලා ප්‍රකාශය
நிறைவேற்று ஜனாதிபதி என்பது வரி செலுத்துகின்ற மக்களிடத்தில் தங்கியிருக்கின்ற ஒருவராகும். அதனால் அதில் தங்கியிருப்பதிலிருந்து விலகி நிற்பேன் என எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
சஜித் பிரேமதாச தலைமையில் மிகிந்தலை பிரகடன வெளியீட்டு வைபவம் நேற்று மிகிந்தலை ரஜமகா விகாராதிபதி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மகா சங்கத்தினருக்கு மத்தியில் இடம்பெற்றது. இதில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
භවන්තු තේ භවතු සබ්බ වන්දාමි සබ්බසෝ. ජය වේවා ඔබතුමාට.
දුක් විඳින ජනතාව දුකින් මුදවා ගැනීම.
அதிகாரத்திற்கு வந்த பிறகு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியின் அதிகாரங்களை தன்னிச்சையாக பயன்படுத்துவதில்லை. இது பதவி அல்ல, மக்களின் வரத்தின் ஊடாக மக்கள் சேவகனாக நிறைவேற்ற வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றுவேன். பல்வேறு மக்கள், பல மதங்களை சார்ந்தவர்கள் மற்றும் ஆதிவாசிகள் உட்பட அனைவரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு பலத்தை உருவாக்குவோம். பல்லின மக்கள் வாழ்கின்ற எமது நாட்டின் அபிவிருத்திக்கான பிரதான அடித்தளமான இந்த ஒற்றுமையின் ஊடாக உருவெடுக்கின்ற மிகப்பெரிய சக்தியின் மூலம் வீழ்ச்சியடைந்துள்ள இலங்கை நாட்டை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுப்போம் என அவர் தெரிவித்தார்.
අපි හැමෝම මතක තබා ගන්නට ඕන, විධායක ජනාධිපති කියන්නේ ලංකාවේ බදු ගෙවන්නන්ගේ මුදලින් යැපෙන පුද්ගලයෙක්. උපරිම දුරට මම උත්සාහ දරනවා ඒ යැපුම් භාවයෙන් ඉවත් වෙන්න.
இதேவேளை இலங்கை ஏனைய நாடுகளிடமிருந்து கடன் பெறுவதை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சகாப்தத்தை உருவாக்க அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி மூன்றாவது ஆண்டு பூர்த்தி நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ රට හැමදාම හිඟන රටක් වෙන්න බෑ. හැමදාම වෙන අයගෙන් ගිහින් හිඟා කන්න බෑ.
கடன் பெற்றுக்கொள்வதை நிறுத்த வேண்டிய நேரம் இது.
විදේශ විනිමය ඉල්ලන්න බෑ.
ஏனைய நாடுகளில் இலங்கை தங்கியிருப்பதை நிறுத்த வேண்டிய நேரம் இதுவாகும்.
අපි අපිටම මේ මුදල් අපි උපයන්න ඕන. අපිට ශක්තිමත් ආර්ථිකයක් ඇති කරන්න ඕන.
இலங்கையர்கள் தாமாகவே தேசத்தை கொண்டு நடத்தும் வகையிலான நிதியை உழைக்க வேண்டும்.
අපි ඒ ආර්ථිකය ඇති කළා මේ රටේ ජනතාව මීට වඩා හොඳ ජීවිතයක් ලබා දෙන්න.
மேலும் நாட்டுக்காக அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட முடியும் என்பதை தற்போதைய அரசாங்கம் நிரூபித்துள்ளதாகவும் அதன்படி புதிய இலங்கையை உருவாக்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ප්‍රේම මොනා මොකද්ද කරන්නේ?
வாக்குகளை திருடும் நிலைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தள்ளப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ஜே வி பி கடந்த காலத்தை மறந்துவிட்டு எதிர்காலத்திற்கு செல்ல முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
අපේ අපේ මොකද්ද කරලා තියෙන්නේ? බැලුවා දෙමළ පක්ෂ ගිහින් ඡන්ද ටිකක් දැන් මාලිමාව බලන්න. ඒකට අතීතය අමතක වුණේ පක්ෂය. අතීතය දන්නේ නැතුව කොහොමද අනාගතයට යන්නේ? තමන් මොකද්ද කරේ කියලා අමතකයි. ඒගොල්ලේ ඩයරි එකේ එක්දාස් නවසිය හැත්ත එක කියලා අවුරුද්දක් නෑ. කැලෙන්ඩර් එකේ බලන්න.
මට පෙන්වන්න එක්දාස් නවසිය හැත්තෑ එක කියලා ව-, අවුරුද්දක් තියෙනවද කියලා. ඉතුරු ඒවා මං කියන්න යන්නේ නැහැ. ඉතින් මේ අය එක්කද යන්නේ?
இதேவேளை கொள்கை ரீதியான அரசியல் செயற்பாடுகள் இன்மையே நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமைக்கு காரணம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹோமாகமை நகரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ රටේ ජනතාවට මේ දීර්ඝ කාලයක් ගමන් කරමින් තිබුණු මේ දේශපාලන සංස්කෘතිය තිත්ත වෙලා තිබ්බේ, ඇති වෙලා තිබ්බේ.
கொள்கைகள் அற்ற அரசியல் செயற்பாடுகளே தற்போதைய அரசியல்வாதிகள் முன்னெடுத்து வருகின்றனர். அன்று ரணில் விக்ரமசிங்கவை விமர்சித்தவர்கள் இன்று அவரது அமைச்சரவையில் அங்கம் வகிக்கின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குடும்ப ஆட்சி நிறைவடைந்து இறுதியாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஹோமாகம பந்துல, மாரகம தினேஷ் குணவர்தன, கம்பஹா பிரசன்ன ரணதுங்க, கண்டி மஹிந்தானந்த அலுத்கமகே, ரோஹித ஆகியோர் ரணிலின் பக்கம் உள்ளனர். இவர்கள் அனைவரும் ரணிலை விமர்சித்தவர்கள். இந்த அரசியல் கலாசாரம் மாற்றப்பட வேண்டும். இதனை தொடர்ந்து முன்கொண்டு செல்ல அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
අපේ රටට මේ විනේ, අපේ රටට මේ හෙනේ සිද්ධ වී තිබෙන්නේ ප්‍රතිපත්තිගරුක දේශපාලනයක් නොමැති වීමේ ප්‍රතිවිපාක.
இதேவேளை விவசாய மக்களின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான திட்டவட்டமான வேலை திட்டத்தை தாம் நடைமுறைப்படுத்த உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். களவான பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ රටේ ජනතාවගේ හෙට දවස වෙනුවෙන් ගත යුතු තීන්දුව තීරණ අපි ගන්න ඕනේ. අසාධාරණ විදිහට බදු ගහලා ජනතාවගෙන් ආදායම අරන් මහ බැංකුව මුදල් අමාත්‍යාංශය පුරවනවා වෙනුවට සාධාරණ බදු ප්‍රතිපත්තියක් තුළ මේ රටේ ආර්ථිකය ශක්තිමත් කරන්න අවශ්‍ය වැඩපිළිවෙල අපි ක්‍රියාත්මක කරනවා.
மேலும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்றைய தினம் வெளியிடப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் பொது வேட்பாளராக பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் போட்டியிடும் நிலையில் அவரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது.
මම මේ සභාවට කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ
இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத்குமார பாராளுமன்றில் இன்று எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்து கொண்டார். விசேட உரையொன்றை நிகழ்த்திய பின் அவர் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக அண்மையில் அவர் அறிவித்திருந்த நிலையிலேயே தற்போது எதிர்க்கட்சியின் பக்கம் அமர்ந்து கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
මට තීන්දුවක් ගන්න වුණා මේ ජනාධිපතිවරණයේදී පොඩි මිනිස්සු වෙනුවෙන් කතා කරන නායකයෙක් එක්ක වැඩ කරන්න. ඒ අනුව තමයි මම මේ මැතිවරණයේදී සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට විපක්ෂ නායකතුමාට සහාය ලබා දෙන්න තීරණය කළේ. ඒ අනුව අද මම මගේ සහෝදර මන්ත්‍රීවරුන්ගෙන් ඉවත් වෙලා මේ සභාවෙන් විපක්ෂයට ගිහිල්ලා මම මෙතෙක් කරපු විපක්ෂයේ හඬ වඩා ශක්තිමත් ඉදිරියට ගෙනියන්න බලාපොරොත්තු වෙනවා.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.